எத்தனை பேர் நல்ல மனிதராகலாம்னு நினைக்கிறீங்க? அடடடடடா. எல்லாரும் கைதட்டல் கொடு, எல்லாரும் கைதட்டல் கொடு, நல்லா தட்டு. நல்ல மனி நல்ல மனிதராகலாம் என்று சொன்ன உங்க அத்தனை பேருக்கும் நான் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். முதல்ல நல்ல மனிதராகணும். நல்ல மனிதராகாம ஒருத்தர் டாக்டர் ஆனா என்ன செய்வான்? வயிற்று வலின்னு போன கிட்னி தேடி வித்துருவான். ஒருத்தர் நல்ல மனிதனாகாம என்ஜினியர் ஆன என்ன செய்வான்? அஸ்திவாரம் இல்லாமயே பில்டிங் கட்டி போட்டு அமைச்சிடுவான். ஒருத்தர் நல்ல மனிதனாகாம அதிகாரியான என்ன செய்வான்? ஊழல் செய்தே இந்த தேசத்தை ஒழித்து விடலாம். ஆகவே நல்ல மனிதராக வேண்டும் என்று சொன்ன